நாம் யாரை விட்டு விலகக்கூடாது? ஏ. ஜீவனுள்ள தேவன், பி. சாத்தான், சி. விக்கிரகங்கள், டி. மனுஷன். சரியான விடை ஏ. ஜீவனுள்ள தேவன். எது நம்மில் இராதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? ஏ. விசுவாசமுள்ள இருதயம், பி. பரிசுத்த இருதயம், சி. அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம், டி. களங்கமற்ற இருதயம். சரியான விடை சி. அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம். நாம் எதில் கடினப்பட்டு போகக்கூடாது? ஏ. பரிசுத்தம், பி. பாவத்தின் வஞ்சனை, சி. துன்மார்க்கம், டி. அக்கிரமம். சரியான விடை பி. பாவத்தின் வஞ்சனை. நாடோறும் யாருக்கு புத்தி சொல்ல வேண்டும்? ஏ. பிறருக்கு, பி. பிள்ளைகளுக்கு, சி. பெற்றோருக்கு, டி. ஒருவருக்கொருவர். சரியான விடை டி. ஒருவருக்கொருவர். நாம் ஆரம்பத்தில் எதை பெற்றுக்கொண்டோம்? ஏ. நம்பிக்கை, பி. ஆசீர்வாதம், சி. வரங்கள், டி. பரிசுத்த ஆவி. சரியான விடை ஏ. நம்பிக்கை.